வீட்டு வேலையை இப்படியும் சுலபமா முடிக்கலாமா? கால் மிதி முதல் எண்ணெய் கரை வரை இது தெரியாமல் சிரமப்படுறோமே. எவ்வளவுதான் நம்மால் முயன்றாலும் வீட்டு வேலைகளில் ஒரு சோர்வும் சலிப்பும் இருக்கத்தான் செய்கிறது. சில சுத்தம் செய்வது போன்ற வேலைகளை நினைத்தாலே இது எப்போ முடியும் என்ற எரிச்சல் மனநிலை வந்துவிடும். அதில் முக்கியமான ஒன்றுதான் கால் மிதியடிகளை துவைப்பது. ஊற வைத்ததும் அது இன்னும் கனமாகிவிடும். அடித்து துவைப்பதும் சிரமம். அழுக்கு போவதே இல்லை என்று மன வருத்தம் நேரிடும். இதனை இங்கே சொல்லி இருப்பது போன்று செய்து பாருங்கள், ஈஸியாக இருக்கும். அதோடு வீட்டுக்கு பயன்படும் சில டிப்ஸுகளும் இங்கே உங்களுக்காக. வீட்டில் பயன்படுத்தும் தலை சீப்புகளில் மெல்ல மெல்ல அழுக்கு படிந்துவிடும். பொதுவாக சுடுநீரில் சோப்புத்தூள் போட்டு துவைப்போம். ஆனால் நேரம் அதிகம் போகும். அதற்கு பதிலாக வீட்டில் இருக்கும் முக பவுடரை சிறிதளவு சீப்பில் தூவி பழைய டூத் பிரஷ் கொண்டு துடைத்து பாருங்கள். அழுக்கு எளிதில் நீங்கி சீப்பும் புதுசு போல மின்னும். கால் மிதியடிகளை துவைக்க இதுவே சிறந்த வழி. ஒரு பக்கெட்டில் வெதுவெதுப்பான நீர் எடுத்து அதில் டாய்லெட் கிளீனர் சிறிதளவு சேர்த்து கலக்கவும். மிதியடிகளை அதில் ஊற வைத்து அரை மணி நேரம் விடுங்கள். பிறகு நன்றாக அலசி சுத்தமான சுடுநீரில் மீண்டும் கழுவி காய வையுங்கள். அழுக்கு முழுவதும் போய்விடும். அதுவும் எந்த உழைப்பும் இன்றி. எலுமிச்சை பழங்களை கவரில் வைத்து ஃப்ரிட்ஜில் வைக்காதீர்கள். ஒரு கண்ணாடி பவுலில் நீர் ஊற்றி அதில் எலுமிச்சைகளை போட்டு வையுங்கள். அது அழகுக்காகவும் மணமாகவும் இருக்கும். மேலும் பழங்கள் நீண்ட நாட்கள் கெடாமலும் இருக்கும். இனிப்பு பொருட்கள் வாங்கும் பிளாஸ்டிக் டப்பாக்களை தூக்கி போடாமல் அதன் அடியில் சில துளைகளை போட்டு பாட்டில் மூடியை டேபிளில் ஒட்டி அதில் சோப்பை வையுங்கள். சோப்பில் இருக்கும் நீர் கீழே வடிந்துவிடும். சோப்பு பிசுபிசுப்பு ஆகாது. டப்பாவின் அடியில் ஒரு சிறிய ஸ்பாஞ்ச் வைத்து அதன் மேல் சோப்பை வைக்கலாம். அது அந்த ஸ்பாஞ்சை 2 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்து பாத்திரங்கள் துலக்கவும் பயன்படுத்தலாம். கேரட் விரைவில் வாடிவிடும். அதை ஈரமான துணியில் மெதுவாக சுற்றி வைக்கவும். பல நாட்களாக புதிது போன்று இருக்கும். தக்காளிகளை கழுவி காம்பு பகுதியில் சிறிது நல்லெண்ணெய் தடவி காம்பு பக்கம் கீழே வைத்து வையுங்கள். விரைவில் அழுகாது, நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். அடுப்பில் சமைத்த பிறகு எண்ணெய் தெரிந்த சுவர், மேசை எல்லாம் பிசுபிசுப்பாகிவிடும். அதை சுத்தம் செய்ய சிறிது வினிகர் அல்லது எலுமிச்சை சாறு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, சிறிதளவு வெதுவெதுப்பான தண்ணீர் சேர்த்து கலவையாக தயார் செய்யவும். அந்த கலவையை ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி எண்ணெய் படிந்த இடங்களில் தெளிக்கவும். சில நிமிடங்கள் கழித்து ஈரமான துணியில் துடைத்து பாருங்கள். சுவர் மினுமினுப்பாக மாறும். பிசுபிசுப்பே இருக்காது. சமையலறை முழுக்க சுத்தமாக மணக்கும். இப்படி சில சிறிய யோசனைகள் நம் வீட்டு வேலைகளையும் நேரத்தையும் எளிதாக்கி சிரமமில்லாத வாழ்க்கையை தரும். கஷ்டம்தான் என்று நினைத்த வேலை கூட இனிமையாக மாறும்.